அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய குறளும் பொருளும் நிகழ்ச்சியில் அதிகாரம் பனிரெண்டு நடுவு நிலைமை என்ற அதிகாரத்தை பற்றி பார்ப்போம். இந்த அதிகாரத்தில் நடுவு நிலையாக எப்படி திகழ வேண்டும் என்று திருவள்ளுவர் பெருந்தகை சொல்கிறார் என்பதை பார்ப்போம். அதிகாரம் நூற்றி அதிகாரம் பன்னிரெண்டு நடுவு நிலைமை, குறள் எண் நூற்றி பதினொன்று. தகுதியென ஒன்று நன்றே பகுதியால் பாழ்பட்டு ஒழுகப் பெறின். தகுதியென ஒன்று நன்றே பகுதியால் பாழ்பட்டு ஒழுகப் பெறின். பிறர் உரிமைகளை மதித்து அவரவர் உரிமைகளை அவர்கள் அவரவர்களுக்கு கொடுத்து வாழ்வதே நடுவு நிலைமையாம். நூற்றி பன்னிரெண்டாவது குறட்பாவாக, செப்பம் உடையவன் ஆக்கம் சிதைவின்றி எச்சத்திற்கு ஏமாப்பு உடைத்து. செப்பம் உடையவன் ஆக்கம் சிதைவின்றி எச்சத்திற்கு ஏமாப்பு உடைத்து. நடுவு நிலை தவறாதவன் சேர்த்த செல்வமே அவன் தலைமுறைக்கு பயன்படும். ஏனையோர் செல்வம் நோய் திருட்டு வழக்கு என என சிதையும் என்கிறார். நடுவுநிலை தவறாதவன் செல்வமே அவன் தலைமுறைக்கு பயன்படும். ஏனையோர் செல்வம் நோய் திருட்டு வழக்கு என சிதையும் என்று கூறுகிறார். நூற்றி பதிமூணாவது குறட்பாவாக, நன்றே தரினும் நடுவிகந்தாம் ஆக்கத்தை அன்றே ஒழிய விடல். நன்றே தரினும் நடுவிகந்தாம் ஆக்கத்தை அன்றே ஒழிய விடல். நன்மையே தந்தாலும் நடுவு நிலை தவறிய வழியில் வரும் செல்வத்தை ஏற்றுக்கொள்ளாது அன்றே விட்டுவிட வேண்டும் என்று கூறுகிறார். தக் நூற்றி பதினாலு குறட்பாவாக, தக்கார் தகவிலர் என்பது அவர் அவர் எச்சத்தால் காணப்படும். தக்கார் தகவிலர் என்பது அவரவர் எச்சத்தால் காணப்படும். ஒருவர் தகுதியுடன் வாழ்ந்தாரா இல்லையா என்பதை எஞ்சி நிற்கும் புகழாலும் பழியாலுமே உணரலாம் என்று என்று கூறுகிறார்.
நூற்றி பதினைந்தாவது குறட்பாவாக, கேடும் பெருக்கமும் இல் அல்ல நெஞ்சத்து கோடாமை சான்றோர்க்கு அணி. கேடும் பெருக்கமும் இல் அல்ல நெஞ்சத்து கோடாமை சான்றோர்க்கு அணி. வாழ்வும் தாழ்வும் வரும் போகும். எந்த நிலையிலும் மனத்தடுமாற்றமின்றி உயர்ந்த கொள்கையிலிருந்து பிறழாமல் மனத்தடுமாற்றமின்றி வாழ்வதே சான்றோர்க்கு அழகு என்கிற என்று கூறுகிறார். நூற்றி பதினாறாவது குறட்பாவாக, கெடுவல் யான் என்பது அறிக தன் நெஞ்சம் நடுவொரீ அல்ல செயின். கெடுவல் யான் என்பது அறிக தன் நெஞ்சம் நடுவொரீ அல்ல செயின். நடுவு நிலை தவறும் மன மனநிலை வரும்போதே ஐயோ நாம் கெட்டுவிட்டு கெட்டுவிடுவோம் வேண்டாம் என்று எச்சரிக்கை உணர்வு கொள்க என்கிறார். நடுவு நிலை தவறும் மனநிலை வரும்போதே ஐயோ வேண்டாம் நாம் கெட்டுவிடுவோம் என்று எச்சரிக்கை உணர்வு கொள்க என்கிறார். நூற்றி பதினேழாவது குறட்பாவாக, கெடுவாக வையாது உலகம் நடுவாக நன்றிக்கண் தங்கியான் தாழ்வு. கெடுவாக வையாது உலகம் நடுவாக நன்றிக்கண் தங்கியான் தாழ்வு. நேர்மை உள்ளவன் தாழ்ந்தாலும் உலகம் அவனை பழிப்பதில்லை, அவன் உயர்வு பெற வேண்டும் என்றே விரும்பும். நேர்மையுள்ளவன் தாழ்ந்தாலும் உலகம் அவனை பழிப்பதில்லை, அவன் உயர்வு பெற வேண்டும் என்றே விரும்பும். The world will not look down on a just man's low estate. நூற்றி பதினெட்டாவது குறட்பாவாக, சமன் செய்து சீர்தூக்கும் கோல் போல் அமைந்தொருபால் கோடாமை சான்றோர் கனி. சமன் செய்து சீர்தூக்கும் கோல் போல் அமைந்தொருபால் கோடாமை சான்றோர் கனி. தன்னை சமப்படுத்தி கொண்டு பொருள்களின் எடையை காட்டும் துலாக்கோல் போல் நடுவு நிலையுடன் திகழ்வதே சான்றோர்க்கு அழகு என்கிறார். நூற்றி பத்தொன்பது குறட்பாவாக, சொல்கோட்டம் இல்லது செப்பம் ஒரு தலையா உள்கோட்டம் இன்மை பெறின். சொல்கோட்டம் இல்லது செப்பம் ஒரு தலையா உள்கோட்டம் இன்மை பெறின்.
மனம் மனத்தடுமாற்றம் இல்லையெனில் உண்மையை மறைத்து பேசும் சொல் தடுமாற்றம் சொல் தடுமாற்றம் இருக்காது என்கிறார். மனத்தடுமாற்றம் இல்லையெனில் உண்மையை மறைத்து பேசும் சொல் தடுமாற்றம் இருக்காது என்று கூறுகிறார். நூற்றி இருப இருபதாவது குறட்பாவாக, வாணிகம் செய்வார்க்கு வாணிகம் பேணி பிறவும் தமபோல் செய்யின். வாணிகம் செய்வார்க்கு வாணிகம் பேணி பிறவும் தமபோல் செய்யின். பிறர் மன நிறைவையே தன் வருமானமாக எண்ணிச் செய்யும் வணிகமே நேர்மையான வணிகம் என்று கூறுகிறார். திருக்குறள் படித்தால் உயர்வு கிட்டும். திருக்குறள் படித்தால் பண்பாடு தானே வரும். திருக்குறள் படித்தால் மனமாசு ஒழியும். திருக்குறள் படித்தால் தெய்வ நிலை இதெல்லாம் என்று கூறி மீண்டும் அடுத்த அதிகாரத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.